அனைவருக்கும் வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி நான்கு. இந்த பகுதியில் CommonJS Module System அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல Module System அப்படின்னா என்னன்றதையும் அதுக்கப்புறம் CommonJS Module Systemத்தை வச்சு ப்ராக்டிக்கலாக ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பொதுவாக சாஃப்ட்வேரை வந்து நம்ம மாடியூல் மாடியூலாக தான் டெவலப் பண்ணுவோம். இதனால் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னா, கோடை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாஃப்ட்வேரில் ஏதாவது ஒரு இடத்துல பக் வருதுன்னா எந்த மாடியூலில் பக் வருதோ அந்த மாடியூலை மட்டும் நம்ம கோடை ரீட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஆனால் மாடியூல் மாடியூலாக ப்ரோக்ராமை பிரிக்கிறதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு ஃபைலில் இருக்கிற ஃபங்க்ஷன், வேரியபிள் இதெல்லாமே இன்னொரு ஃபைலுக்கு தெரியாது, விசிபிலிட்டி இருக்காது. அப்போ இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்காக தான் எல்லா லாங்குவேஜஸ்லேயுமே Module System இல்லை பேக்கேஜ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கும். NodeJSல இந்த மாடியூல் சிஸ்டத்துக்கு CommonJS அப்படின்னு பேர். எடுத்துக்காட்டாக இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, program one dot J S, program two dot ஜேஎஸ்னு ஒரு ஃபோல்டரில் ரெண்டு ஃபைல்ஸ் இருக்குது. இப்போ இந்த ப்ரோக்ராம் டூக்கு வந்து ப்ரோக்ராம் ஒன்னோட ஃபங்க்ஷன் ஒன் அப்படிங்கிறது தேவைப்படுது. இப்போ என்ன பண்ணுன்னா, மாடியூல் சிஸ்டம்க்கு இந்த ரெக்வஸ்ட் போகும். Module System என்ன பண்ணுன்னா, எந்த பாத்தில் இந்த ப்ரோக்ராம் இருக்குது அப்படிங்கிறத தேடும். அப்போ ஸ்லாஷ் ப்ரோக்ராம் ஒன்றுனா அதே ஃபோல்டரில் இருக்கா அப்படின்னு பார்க்கும். ஒருவேளை அப்படி இருக்குன்னா அடுத்த சர்ச் என்ன பண்ணுன்னா அந்த ஃபங்க்ஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கும். ஓகே, அந்த ஃபங்க்ஷனும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபங்க்ஷன் டூ பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக இருக்குது, அது வந்து இந்த எக்ஸ்போர்ட்ஸில் ஆட் பண்ணலை. அப்போ ப்ரோக்ராம் ஒன் டாட் ஜேஎஸில் ஃபங்க்ஷன் ஒன் மட்டும் இன்னொரு ஃபைலில் அவைலபிளாக இருந்துக்கலாம் அப்படின்னு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து இன்னொரு ப்ரோக்ராமில் இருக்கிற ஃபங்க்ஷனையோ வேரியபிளோ ரெக்வஸ்ட் பண்ணுறப்ப அந்த ஃபைல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஃபங்க்ஷனை இந்த ஃபைலுக்கு அவைலபிளாக கொண்டு வர்ற இந்த வேலையை தான் வந்து Module System பார்க்கும். இந்த பேக்கேஜை தேடுற வேலைக்கு வந்து பேக்கேஜ் ரெசல்யூஷன் அப்படின்னு பேர். இந்த பேக்கேஜ் ரெசல்யூஷன்ன்றது ஒரு பெரிய லாஜிக். அதில் முக்கியமான ஸ்டெப்ஸ் என்னென்ன அப்படின்னா, நம்ம எந்த ஃபைலை ரெக்வயர் பண்ணுறோமோ அதோட ரிலேட்டிவ் பாத் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த பாத்தில் டைரெக்டாக போய் சர்ச் பண்ணி அந்த பேக்கேஜ் இருக்கா இல்லையான்னு பார்க்கும். ஒருவேளை எந்த பாத்துமே கொடுக்கல, அதாவது போன வீடியோவில் நம்ம லோடாஷை எப்படி ரெக்வயர் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்னா அதுக்கு நோட் மாடியூல்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் அந்த மாதிரி ஏதாவது லோடாஷ் அப்படிங்கிற ஃபைல் இருக்கான்னு பார்க்கும். ஒருவேளை நோட் மாடியூல்ஸ்லேயும் அந்த பேக்கேஜ் அவைலபிளாக இல்லைன்னா ஒருவேளை அது NodeJSலேயே இன்பில்ட் மாடியூலாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும். ஸோ இந்த மூணு ஸ்டெப்பு தான் மேஜராக இந்த பேக்கேஜ் ரெசல்யூஷனில் நடக்கும். இப்போ இந்த CommonJS எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். நம்ம போன காணொலியில் பார்த்த அதே ப்ராஜெக்டை தான் எடிட் பண்ணுறோம். இதில் வந்து புதுசாக ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணியிருக்கேன், அரே யூட்டில் டாட் ஜேஎஸ் அப்படின்னு. அதில் ரெண்டு ஃபங்க்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன், ஒன்று ஹெட்டு, இன்னொன்று டெய்ல். ஹெட் அப்படிங்கிறது எந்த அரே பாஸ் பண்ணுறோமோ அதிலிருந்து ஃபஸ்ட் எலமெண்ட்டை ரிட்டர்ன் பண்ணும். டெய்ல் நம்ம எந்த அரே பாஸ் பண்ணுறோமோ ஆர்குமெண்ட்டாக அதில் லாஸ்ட் எலமெண்ட்டை ரிட்டர்ன் பண்ணும். ஒருவேளை அரேயெல்லாம் எம்டியாக இருந்துச்சு அப்படின்னா நல் ரிட்டர்ன் ஆகும். இதுதான் அதோட ஃபங்க்ஷனாலிட்டி.
இப்போ இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையுமே நான் எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதாவது பப்ளிக்காக மாற்றணும். அப்போ தான் இன்னொரு ஃபைலில் இம்போர்ட் பண்ண முடியும் இல்லையா? அதுக்கு வந்து நமக்கு மாடியூல் டாட் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற வேரியபிளில் ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணி ஹெட் ஃபங்க்ஷனுக்கு இந்த ஹெட் ஃபங்க்ஷனை அசைன் பண்ணிடுறேன். டெய்ல் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டிக்கு டெய்ல் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை அசைன் பண்ணிடுறேன். இந்த மாடியூல் டாட் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற வேரியபிள் எல்லா டாட் ஜேஎஸ் ஃபைல்லையுமே அவைலபிளாக இருக்கும். இது எப்படி அவைலபிளாக இருக்குன்னா, NodeJSல இருக்கிற Module System தான் இந்த வேரியபிளை எல்லா ஃபைல்லையுமே இன்சர்ட் பண்ணி வச்சிரும். ஏன் அப்படின்னா NodeJS வந்துட்டு எல்லா ஃபைலையுமே ஒரு தனித்தனி மாடியூலாக தான் கன்சிடர் பண்ணும். எல்லா மாடியூல்லையுமே மாடியூல் டாட் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற வேரியபிளை அவைலபிளாக இருக்கிற மாதிரி அது பார்த்துக்கும். நம்ம இந்த மாடியூல் டாட் எக்ஸ்போர்ட்ஸில் எந்த ஆப்ஜெக்டையோ இல்லை வேரியபிளையோ ஒரு ஃபங்க்ஷன் எதை அசைன் பண்ணுறோமோ அந்த விஷயந்தான் நம்ம இம்போர்ட் பண்ணுறப்பயுமே கிடைக்கும். இப்போ இந்த அரே யூட்டில நம்ம இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ்ல இம்போர்ட் பண்ணியிருக்கேன், அதாவது ரெக்வயர் பண்ணியிருக்கேன். ரெக்வயர் ஆஃப் ரெக்வயருங்கிறது ஒரு ஃபங்க்ஷன். இந்த ரெக்வயர்னு கொடுக்குறப்ப தான் பேக்கேஜ் ரெசல்யூஷன் நடந்து நமக்கு எக்ஸ்போர்ட்ஸில் என்ன அசைன் பண்ணியிருக்கோமோ அது அப்படியே இந்த வேரியபிளில் வந்து அசைன் ஆயிரும். அப்போ require of dot slash array util அப்படின்னு கொடுத்த உடனே CommonJS module என்ன பண்ணுன்னா பேக்கேஜை ரிசால்வ் பண்ண ட்ரை பண்ணும். அரே யூட்டில் டாட் ஜேஎஸ்ன்ற ஃபைலை கண்டுபிடிக்கும். அங்கே போயிட்டு மாடியூல் டாட் எக்ஸ்போர்ட்ஸில் என்ன அசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த வேரியபிள் இங்கே கொடுக்குறோமோ அதில் அசைன் பண்ணிடும். இந்த வேலையை தான் இந்த CommonJS module பார்க்குது. இப்போ நான் அரே யூட்டில் டாட் அப்படின்னு வைக்கிறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஹெட் ஃபங்க்ஷன், டெய்ல் ஃபங்க்ஷன் இந்த ரெண்டுமே நமக்கு அந்த ஃபைலிருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விசிபிளாக இப்போ தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த அரே யூட்டிலில் இருக்கிற ஹெட் ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட்டு அரேவை அனுப்புகிறேன், டெய்ல் ஃபங்க்ஷனுக்கு ரெண்டாவதாக இருக்கிற அரேவை அனுப்புகிறேன். இதை ரன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஹெட் ஃபங்க்ஷன் வந்து ஃபஸ்ட் எலிமெண்ட்டை கொடுக்குது, டெய்ல் ஃபங்க்ஷன் லாஸ்ட் எலிமெண்ட்டை கொடுக்குது. இந்த எக்ஸாம்பிளை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த கோடை நான் வந்து கிட்டப்பில் புஷ் பண்ணிவிட்டு லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.